சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவையில் இருந்து அரசியல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் கோவை மாநகருக்குள் விடாமல் விரட்டியடித்த சம்பவம் தற்பொழுது பேசும்பொருளாக மாறியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியால் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியாது என்ற தகவல் இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். ஏனென்றால் அதிமுகவின் பெருவாரியான தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வம் பக்கமும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா, டிடிவி தினகரன் என்று பிரிந்து கிடப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்ட சதவீதம் தொண்டர்களை வைத்து எந்த ஒரு வெற்றியையும் மேற்கொள்ள முடியாது. மேலும் கோவையில் தனது அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிய இருபதாவது நிமிடமே அதிமுகவின் தொண்டர்கள் வராத காரணத்தினால் பெரும் அதிர்ச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாக சுற்றுப்பயணத்தை பாதியில் நிறுத்திவிடலாமா என்ற ஒரு சிந்தனையும் அவருக்கு வந்துவிட்டது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊருக்குள் வராமல் ரோடுகளிலேயே, அதாவது மெயின் ரோட்டிலேயே அவர் பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார். அங்கும் பொதுமக்கள் யாரும் இல்லாத காரணத்தினால் அங்கிருந்து அப்படியே உடனுக்குடன் பயணங்களை மேற்கொண்டும் வருகிறார். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாகவும் பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியிடம் பல மாஜி அமைச்சர்கள் கூறினார்கள், அதிமுக ஒருங்கிணைவில்லை என்றால் நிச்சயம் வெற்றியடைவது கடினம், அதை நாம் தவற விடக்கூடாது. ஏனென்றால் தற்பொழுது மக்கள் மத்தியில் திமுகவின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக விஜய் மீதும் அதிக அளவு அக்கறையும் கொண்டுள்ளனர். இதை விஜய் அவர்கள் சாதகமாக அதிமுகவின் தொண்டர்களை தமது பக்கம் வரவழைத்து விடுவார். ஓபிஎஸும் அவருடன் கூட்டணி வைத்து விட்டால் அதிமுகவின் பெருவாரியான தொண்டர்கள் முற்றிலுமாக இடம் மாறிவிடுவார்கள் என்று கே பி முனுசாமி உள்ளிட்ட பலரும் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்தனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் தன்னுடைய ஈகோவை முன்னிறுத்தி பிரச்சாரத்தையும் தொடங்கினார். தற்பொழுது அவமானப்பட்டு நிற்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் அவர்களது இல்லாமல் சுற்றுப்பயணம் வெற்றியடையுமா தோல்வியடையுமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.